ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நடிகை சமந்தா தன்னோட 18வது வயதில் ஒரு பையனை காதலிச்சிருக்காங்க. இதை பற்றின தகவலை தான் நம்ம டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமாவில் முன்னணி நடிகையாக வலம் வந்த நம்ம சமந்தா இந்திய அளவில் டாப் நடிகையாக இப்போ வளர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க. இவங்க த்ராலாலா மூவிங் பிக்சர்ஸ் சொல்லிட்டு ஒரு தயாரிப்பு நிறுவனம் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த தயாரிப்பு நிறுவனத்தோட முதல் படம் சுபம். இந்த படம் ரீசெண்டாக ரிலீஸ் ஆகி ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பு பெற்றுச்சு. இதனால் இப்போ மா இண்டி பங்காரம் சொல்லிட்டு தன்னோட அடுத்த படத்தில் கதாநாயகியாகவே அவங்க நடிக்க போகிறாங்க. இந்த படத்தையும் நடிகை சமந்தாவே தயாரிக்க போகிறாங்க. இதே போல் ராஜ் மற்றும் டிகே இயக்கத்தில் ஒரு வெப் சீரிஸில் ஒன்று நடிக்க போகிறாங்க. சமீபத்தில் ஒரு பேட்டியில் நடிகை சமந்தா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, என்னோடய லைஃப்பில் வழக்கமாக நான் டேட்டோ போட்டுக்கிடுவேன். நான் 18 வயசாக இருக்கும்போது ஒருத்தர் காதலிச்சேன். அதுதான் என்னோடய முதல் காதல். அவரை தான் நான் உறுதியாக கல்யாணம் பண்ணிக்கிடுவேன்னு நம்பி அவருக்காக நான் ஒரு டேட்டோ குத்திக்கிட்டேன். பட் ஆனால் அந்த டேட்டோ பற்றியும் அந்த love பற்றியும் என்கிட்ட இப்போ எதுவும் கேட்காதீங்க, நான் அதுவும் சொல்லவும் மாட்டேன் உங்களுக்கு அப்படின்னு சொல்லி அந்த பேட்டியில் சொல்லியிருந்தாங்க. அவர் கொடுத்த இந்த பேட்டி தான் இப்போ சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகிட்டு வருது. ஸோ இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.